பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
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 இன்னைக்கு நம்ம மத்தியில் நமக்குள் நாம் யூடியூப் சேனல் நிர்வாகி திரு சரவணன் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ப்ரோஸ் வேர்ட்ஸ் அப்படின்னு இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி சேனல் ஆரம்பித்து 800 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண ஒரு அசுர வளர்ச்சியில் வளர்ந்துட்டுருக்க தம்பி பரோஸ்கான் வந்திருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
என்ன கேட்க போகிறோம்னா தம்பி பரோஸ்கான் தான் கேட்க போகிறோம். இப்போ அவர் ரீசெண்டாக வந்து நிறைய ஆர்டிஐ, நிறைய மனு அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு சில மனுக்கள் வந்து சிஎம் செல்லில் போட்டிருந்தார். அதை உங்கள் கிராம ஊராட்சியில் ஒரு சில விஷயங்களுக்காக பண்ணியிருந்தார். அந்த மனு மீது எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே சரியாக இல்லை அப்படின்னு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவங்க ஜோனல் பிடிஓ மேலே வந்து அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அப்போ அது என்ன நிலைமையில் இருக்குது அப்படிங்கிற தம்பிகிட்ட கேட்போம். சொல்லுங்கள் ப்ரோஸ், அந்த கம்ப்ளைண்ட் ஏன் நீங்கள் ரேஸ் பண்ணீங்க? இப்போ அந்த ஜோனல் பிடிஓ மேலே ஏன் நீங்கள் மேல் அலுவலர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க? எப்படி அதை பண்ணீங்க? என்ன ரீசனுக்காண்டி அப்படிங்கிறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா இந்த நிலைமையில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுக்கு இவ்வளோ நாள் தெரியாம போச்சப்பா அப்படின்னு நினச்சி இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அந்த விவரங்களை பகிருங்க.
இப்போ அவர் வந்து ஒரு அரசு அலுவலர். அரசு அலுவலர் வந்து அவருக்குன்னு ஒரு பணி கொடுத்துருக்கு. இப்போ ஜோனல் பிடிஓக்கு என்னன்னா பொது தகவல் அலுவலர்னு சொல்லிட்டு ஒரு கூடுதல் பணியும் கொடுத்துருக்கு. அந்த பணிகளை அவங்க கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இப்போ வந்து டிலே பண்ணி செஞ்சால் கூட பரவாயில்ல, அதுக்கு நம்ம வந்து 30 நாள்லேருந்து 45 நாள் கூட நம்ம டைம் கொடுத்துருக்கோம். ஆனால் அவரோட பணிகளையே அவர் செய்யலை.
ம்.
அப்படிங்கிறப்ப நான் திருப்பி மறுபடியும் அதே மாதிரி மனு கொடுத்துட்டு, திருப்பி அதே மாதிரி மனு கொடுத்துட்டு ஒரு 10 மனு கொடுக்குறேன்னா, ஆமாம், ஆர்டிஐ போட்டிருந்தேன்.
ஆர்டிஐ போட்டிருந்தீங்களோ? ம், சரி.
ஏற்கனவே ஒரு குப்பையை அகற்ற சொல்லி ஒரு கோரிக்கையும் வச்சுருந்தேன்.
பொது மனு வச்சுருந்தீங்க.
பொது மனு, பொது இடத்துல குப்பை இருக்குது, அந்த குப்பையை அகற்றுங்கன்னு சொல்லியிருந்தப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குப்பையை அகற்றிட்டோன்னு எனக்கு பதில் கொடுத்தாங்க.
சரி சரி. ம் ம்
அது மாதிரி குப்பை இந்த இடத்துல கொட்டக்கூடாதுன்னு ஒரு போர்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தப்போ அந்த போர்டு வச்சுட்டோன்னு சொல்லி எனக்கு பொய்யான தகவல் பதில் கொடுத்துருந்தாங்க.
ம் ம் ம்
அவருடைய அலுவலக பணிக்கு வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு பணி செஞ்சுருக்காங்க. தவறான முறையில் அவங்களோட இது அதிகாரத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி நான் ஒரு கலாய் பண்ணேன். கலாய் பண்ணி நான் ஆவணங்கள் கேட்டபோது அவர் பொது தகவல் அலுவலர், அவர் தான் எனக்கு ஆவணங்கள் கொடுக்கணும். அவர் என்னன்னா, நீங்கள் வந்து ஊராட்சி கிளர்க்கு கிட்ட வாங்கிக்கோங்க, அதில் வந்து சட்டத்திலே வழி இல்லை, அதுக்கு ஊராட்சி கிளர்க்கு கிட்ட நம்ம போய் வாங்கணும்னு
ம். அவர் உதவி பொது தகவல் அலுவலர் தானே?
பொது தகவல் அலுவலர் தான் ஆவணங்களை.
அந்த தகவலை வாங்கி கொடுக்கறது தானே அவங்க வேலை.
ஆமாம்
நம்ம போய் இப்போ உதவி ம்.
இல்லத்தில் அது எப்படின்னா, இவர் பிஐஓ, ஏபிஐ வந்து கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய கிளர்க்கு.
ஆமாம்.
ம்.
அந்த பிஐஓ கிளர்க்கை உதவி கோரலாம், உதவி கோரலாம்.
ம் ம்
பிரிவு 5 சொல்லப்பட்டு உதவி கோரலாம். அப்படி உதவி கோரும்போது அவர் தான் அவர்கிட்ட வந்து என்னென்ன தகவல் எடுத்து அது கொடுத்துடணும் பிஐஓட்ட.
ம்.
பிஐஓ தான் நமக்கு தரணும். அப்போ சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தானே.
அதே மாதிரி நம்ம வந்து கடிதம் வந்து உதவி பொதுத் அலுவலருக்கு வைக்கவே கூடாது.
ம் ம்.
நமக்கு அந்த இடத்துல சட்டத்தில் நமக்கு இல்லை.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
நம்ம வந்து கலாய்வு பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் நான் கலாய்வு பண்ணிட்டோன்னு உங்கள் பிஐஓக்கு சொல்லிடுங்க.
ஆ, ஓகே ஓகே.
நமக்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்களை, எனக்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்களை நான் பிஐஓ கூட வாங்கிக்கிறேன்.
ம் ம் ம்.
இவர் தான் அங்கே அனுப்பணும். அதாவது உதவி பொதுத் அலுவலர் பொது அலுவலர் அனுப்பி நம்ம தான் அங்கே வாங்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் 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 ரூலு.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நான் வந்து போனது மேல்முறையீட்டில். எனக்கு வந்து முதல் தேதி வந்து ஒரு அரசாங்க விடுமுறைனால வந்து எனக்கு களவாய்வு பண்ணி சொல்லி அனுமதி கொடுத்தாங்க.
ம்
அப்போ வந்து அரசாங்க விடுமுறை நாள் அன்னைக்கு நான் போயிட்டேன். அங்கே அரசாங்க விடுமுறை, என்னால் வந்து அந்த கலாய்வு பண்ண முடியல.
ம்
அப்போ நான் வந்து மேல்முறையீட்டு அலுவலர், அதாவது பிடிஓக்கு நான் வந்து மனு செய்கிறேன். என்ன செய்கிறேன்னா 19(1) கீழே நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து அரசாங்க விடுமுறை எனக்கு தவறான தகவல் கொடுத்துருக்காங்க, அப்போ எனக்கு வந்து ஒரு மாற்று தேதி கொடுங்க.
ம் ம்
அதாவது 19(1) கீழே நான் மேல்முறையீடு மனு செஞ்சுருக்கேன்.
ம் ம்.
ஆர்டிஐ சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் 19(1) கீழே மேல்முறையீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆவணங்களை அந்த அலுவலர் இலவசமாக கொடுக்கணும். இலவசங்கிறத கட்டணம் இல்லாமல் கொடுக்கணும்.
ஆ, ஓகே ஓகே.
இலவசங்கிறது அந்த தப்பான வார்த்தை, அது வந்து அரசாங்கம் நமக்கு கொடுக்கக்கூடிய சலுகை. அப்போ வந்து என்னன்னா கட்டணம் இல்லாமல் பெற்றுக்கொள்ளலாம்.
ம் ம் ம்
அதுக்கு தான் நான் வந்து கலாயை முடித்தேன். பொதுத் அலுவலருக்கு மனு வச்சு இந்த மாதிரி நான் வந்து கலாயை முடிச்சிட்டேன், எனக்கு இந்தந்த ஆவணங்கள் வேணும், இந்த 19(1) கீழே வந்து நான் மேல்முறையீடு செஞ்சதுனால எனக்கு கட்டணம் இல்லாமல் வழங்குங்க அப்படின்னு சொல்லி மனு செஞ்சிருந்தேன்.
ம் ம்
அவர் அதுக்கு பதில் என்ன கொடுத்திருந்தாருன்னா, ஊராட்சி செயலாளர்கிட்ட நீங்கள் போய் ஒரு பேப்பருக்கு 3 ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் இந்த ஆவணங்களை வாங்கிக்கோங்க.
ம் ம்.
அவர் செஞ்ச தப்புகள் என்ன அப்படின்னா, ஊராட்சி அலுவலர்கிட்ட வாங்கிக்க சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. அது
மேல்முறையீடு செஞ்சதில் அவர் வந்து எனக்கு வந்து பணம் கட்ட சொல்லக்கூடாது.
பணம் கட்டணா 2 ரூபா பக்கத்துக்கு ஓகே. பட் 3 ரூபாங்கிறது வந்து விதிக்கு முரணானது.
3 ரூபாங்கிறது அது 2, 5 இருக்கு.
ம் ம்.
ஆனால் 3 அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வந்து மேல்முறையீட்டில் போயிருக்கேன். என்னை
அதாவது பொது தகவல் அலுவலர்கிட்ட போயிட்டு நேரடியாக முதல் அந்த அறிக்கையிலே வந்துட்டு கொடுக்கும்போது கேட்கும்போது 3 ரூபா 2 ரூபாங்கிறது ஓகே.
ஓகே. ம்
ஆனா மேல்முறையீடு செஞ்சுட்டா அதுக்கப்புறம் வந்து கட்டணம் கட்டி தான்
ம்
மேல்முறையீடு செஞ்சிட்டாங்கல்ல, அவங்க தகவலை மறுத்திருந்தால்
பெறணுமா? ம்.
ம் ம்
நியாயமான நம்ம மேல்முறை செஞ்சிருந்தா, இப்போ நியாயமாக மேல்முறை செஞ்சிருக்காரு.
ம் ஆமாம்.
ஏன்னா அரசு அலுவலக லீவ் அன்னைக்கு அவங்க கலாய் கொடுத்துருக்காங்க. அப்போ அது சரியான தவறான ஒரு தகவலை எடுத்து
ம். அப்ப அதுக்கான பொறுப்பை அவங்க ஏத்துக்கிட்டு தானே அவங்க தானே
ஆமாம்
ஓகே
எடுத்தரணும்.
ஆமாம்.
Okay okay.
அதே மாதிரி நான் கொடுத்த மனுக்களுக்கு எல்லாமே எனக்கு வந்து அந்த கடித எண் போட்டு அனுப்பணும். நான் 2025 ரெண்டாம் மாதம் கொடுத்த முதல் மனு, அதுக்கு எனக்கு வந்து கடித எண் என்ன போட்டு கொடுத்துருந்தாங்கன்னா 2024ன்னு போட்டு கொடுத்துருந்தாங்க.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் இன்னொரு கடித எண் என்னன்னா 2023ன்னு போட்டிருந்தாங்க.
ம்.
கடித எண் கூட அவங்க கவனம் இல்லைன்னா என்னன்னா சும்மா ஏனோ தானோ பதில்
ஏனோ
அதாவது எடிட்
கொடுத்துறாங்க.
தானோ <laughs> ஒரே ஃபார்மட்டு
பண்றதுதான் இருக்கிறத, ஏற்கனவே உள்ளத அவங்க ஒரு ஃபார்முலா வச்சுட்டு எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுறது, இதை கவனிக்கிறது இல்லை.
பண்ணி.
கையெழுத்து போடுறவரும் கவனிக்கல. கையெழுத்து போடல அவர் டேட் என்ன போட்டு கொடுத்துருக்காரு,
டேட் அவர் கரெக்டாக போட்டிருக்காரு டேட்டு.
அதுதான் நம்ம எடுத்துக்கணும், வேற வழி இல்லை.
ஆனால் நாக்கா எண்ணில் தானே நம்ம கேட்க முடியும்.
ம்
ஆமா, நம்ம வந்துட்டு எந்த இதுபடி கொடுத்துருக்காங்கிறத நம்ம அதை சுட்டி காட்டி தான் நம்ம அடுத்த தகவலை வாங்க முடியும்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாரு.
ஓகே, சரி.
அதுக்கு மேலே இன்னொன்று என்னன்னா, ஒரு குப்பையை அகற்றாமல் குப்பையை அகற்றணும்னு சொல்லியும் ஒரு பதில் கொடுத்தாரு.
பதில் கொடுத்துருந்தாங்க.
இதெல்லாம் செய்யும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த அலுவலர்கள் இப்படியே, அதாவது நம்ம ஒரு வேலை செஞ்சால் சொன்னால் சட்டப்படி அரசாங்க ஆணைப்படி நம்ம ஒரு வேலை சொல்லும்போது அவங்களோட பணியை செய்யாமல் வேற ஒரு மாதிரி அவங்க வந்து தட்டி கழிச்சுட்டே போகிறாங்க. இதுக்கு என்னதான் வழின்னு நான் வந்து தேடி பார்க்கும்போது நிறையா புத்தகங்களை ரெஃபர் பண்ணும்போது அது என்னன்னா, அவங்க அரசாங்க அலுவலர்கள் பணி செய்யலை, அவங்க பணியை தவறாக செய்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம ஒரு கோரிக்கை வைக்கலாம்.
ம் கோரிக்கை வைக்கலாம். ஆ.
அந்த கோரிக்கைக்கு அவங்க அவங்களோட மேல்முறையீட்டு மேல் அலுவலர் வந்து எப்படின்னா நடவடிக்கை எடுத்தே ஆகணும்.
ம் ம் ம்.
அதுக்கு வந்து 1976 ஒழுங்கு மற்றும், அதாவது தமிழ்நாடு குடிமை பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதின்னு சொல்லிட்டு ஒரு ரூலே போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ.
அந்த விதிப்படி நான் வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன்.
கொடுத்துருங்க. ஆ சரி சரி, ஓகே ஓகே.
அந்த கம்ப்ளைண்ட் படி அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா 17A 17Bன்னு ரெண்டு பிரிவுகளை சொல்லுது.
ம்
ஒன்று வந்து என்னன்னா குற்றம், இன்னொன்று என்னன்னா கடுமையான குற்றம். இந்த ரெண்டு குற்றத்தையும் அவங்க எப்படி விளக்குறாங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே குற்றமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து பெருசாக இருக்கும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஆவணத்தையோ ஒரு நகலையோ கேட்குறாரு.
ம்
அந்த ஆவணம் நகல் வந்து அந்த கோர்ட்டு, ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு, அது தீர்ப்பாக போகுது, அதுக்கு மிக முக்கியமான ஆவணம் அது. அப்படிங்கிறப்போ அந்த ஆவணத்தை அவங்க கொடுக்கலன்னா அது கடும் குற்றத்தில் ஒன்று.
ம்.
இதே அந்த ஆவணத்தை கேட்குறாங்க, அதே அவர் செய்த தவறு என்ன, ஒரே தவறு, ஆவணம் கேட்குறாங்க கொடுக்கல, அதுக்கும் ஆவணம் கேட்குறாங்க கொடுக்கல. ஆனால் இதில் வந்து பாதிப்பு கம்மி, அதில் வந்து பாதிப்பு அதிகங்கிறப்ப பாதிப்பு வச்சு தான் இவங்க வந்து அது கடும் குற்றம், சாதாரண குற்றம் அப்படின்னு.
சாதாரண குற்றம் நிர்ணயம். Okay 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 okay.
அந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு 17A ஒரு வந்து ஒருத்தர் வந்து அலுவலகத்துக்கு லீவ் போடுறாரு, சொல்லாமல் லீவ் போடுறாரு, அலுவலகத்துக்கு அடிக்கடி லீவ் போடுறாரு, ஒரு வேலையை சரியாக செய்ய மாட்டாரு அப்படின்னா அவங்க அலுவலரே என்னன்னா கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, இந்த மாதிரி இவர் வந்து வேலை செய்ய மாட்டாரு, இவர் மேலே விசாரணை நடவடிக்கை.
கூட இருக்கக்கூடிய அலுவலர்கள் மேல்முறையீட்டு.
அதாவது உயர் அதிகாரியை வந்துட்டு மதிக்காம அவர் இஷ்டத்துக்கு நடந்துக்கிறாரு.
ஆ எக்ஸாக்ட்.
அதான் உயர் மதிக்காத மீன்ஸ் இவரோட பணியை அவர் செய்யலை அப்படிங்கிறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி ஒழுங்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து ரிக்வெஸ்ட் போடுவாங்க.
செய்யல. பண்ணலாம்.
நம்ம ஒரு வேலை சொல்கிறோம், நம்ம ஒரு சாதாரண மக்கள் ஒரு வேலை சொல்லும் போது அவங்க அதை செய்யலை அப்படின்னா அதுக்கும் நம்மளும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதில் வந்து
இப்ப ரெண்டு பக்கமுமே இருக்குது. அதிகாரிகள் வந்து அவர் வேலை செய்யலாலும் மற்ற அதிகாரிகளும் அவங்க இது பண்ணலாம்.
அவர் கீழே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்.
ம்
பொதுமக்களும் என்னுடைய பணியை சரியா செய்யல அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களும் இந்த சட்டத்தை கையில எடுக்கலாம்.
ஆ ம் அதே மாதிரி ஒரு பணி செய்ய சொல்லி இப்போ இந்த மாதிரி தவறான தகவல், பொய்யான தகவல்லாம் கொடுக்கும்போது அதுக்கும் வந்து இவர் வந்து பதவியை வந்து பயன்படுத்தி ஒரு மாதிரி தவறு பண்ணுறாரு, அப்போ அவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு கொடுக்கலாம்.
ம் ம் ம்.
இது இந்த ரெண்டுக்குமே ஒரு சிமிலர் ப்ராசஸ் தான், ஒரே மாதிரி ப்ராசஸ் தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசம்.
ம் ம்.
17 ஒரு சிறிய குற்றம் அப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு என்னன்னா அலுவலர் நியமிப்பாங்க. என்ன அலுவலர் நியமிப்பாங்க அப்படின்னா ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர்னு சொல்லி அவங்கள நியமிப்பாங்க.
ம். யார்? 17Bயில் நடவடிக்கை, 17Aல.
ஏழு.
17A ஒழுங்கு நடவடிக்கை அலுவலர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க நியமிச்சு அவங்க வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்ட அலுவலர் இருக்கார்ல அவர்கிட்ட விளக்கம் கேட்பார்.
ம் ம்
நீங்க இந்த மாதிரி உங்க மேல ஒரு குற்றம் வந்திருக்கு, இந்த குற்றம் வந்து நீங்க குற்றம் பண்ணலை அப்படிங்கிறதுக்கு எனக்கு விளக்கம் கொடுங்க.
ம். ம் ம்
இவர் கொடுக்கக்கூடிய விளக்கத்தை வச்சு அவர் நடவடிக்கை எடுப்பார்.
சரி, இப்ப அவர் விளக்கம் கேட்டிருக்காங்க. ஆனா வந்துட்டு அவர் விளக்கம் கொடுக்கல.
அதான் அதுக்கு ஒரு என்னன்னா அந்த 1976 தமிழ்நாடு குடிமை பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு அந்த விதிப்படி என்னன்னா, ஒரு மெமோ கொடுக்குறாங்க, ஒரு விளக்கம் கேட்டு ஒரு கடிதம் கொடுக்குறாங்கன்னா 15 நாள் அவர் விளக்கம் கொடுக்கணும்.
ம்.
மேற்கொண்டு கால அவகாசம் கிடையாது, அந்த சட்டத்துல கால அவகாசம் கிடையாது.
ம்
ஆனா இந்த கேஸெல்லாம் முடிஞ்சு அவங்களுக்கு தண்டனை கொடுத்து அது வந்து கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு சரியான வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லி கோர்ட்ல வாதம் நடக்குது.
ம்.
அப்போ கோர்ட் என்ன செய்யுதுன்னா, ஓகே தவறு பண்ணியிருக்காரு, பரவாயில்ல, இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, இன்னொரு காலம் கொடுத்துருக்கலாம் நீங்க அப்படிங்கிறனால இங்கே அரசு அலுவலகங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மெமோ கொடுக்குறாங்க 15 நாள். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நினைவூட்டல் கடிதம் கொடுக்குறாங்க. அந்த நினைவூட்டல் கடிதம் எப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கடிதம் கொடுத்தோம், நீங்கள் வந்து பதில் கொடுக்கல, இன்னொரு தடவை அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு 15 நாள் நினைவூட்டல் கடிதம் இப்போ தான் அதான் ப்ராசஸில் இருக்குது, அதுதான் இப்போ வந்து யூஸ் பண்ணுறாங்க.
எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே இல்லை. ம் ம்
ஏன்னா கோர்ட்டுக்கு போய் தப்பிச்சிடுறாங்கல்ல, அதுக்காக அவங்க முன்கூட்டியே அதை வந்துட்டு பண்ணிடுறாங்க.
அதுக்கு எப்படி தான் இந்த விசாரணை நடத்தி இந்த தண்டனை கொடுத்து இது எல்லாமே அங்கே போகும்போது இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுது.
ம்
அதனால ஒரு மாதம் கூடுதலாக கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம் ம்
இது அதுக்கப்புறம் அந்த தண்டனை விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி இவர் விளக்கம் கொடுக்குறாரு. இந்த விளக்கம் வந்து சரியான விளக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்த தண்டனையை தப்பிச்சுக்கிடுவார்.
தண்டனைலேருந்து தப்பிச்சுக்குவார். ம் ம்
சரியான விளக்கம் இல்லை அப்படின்னா அவங்க வந்து அந்த குடிமை பணியை வந்து ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதிகள் 8இன் படி அவருக்கு வந்து ஒரு தண்டனை கொடுக்கப்படும்.
ம் ம்
அதே மாதிரி 17B, அதாவது கடும் குற்றம். கடும் குற்றம்னா அவர் பண்ண குற்றத்தினால விளைவு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, இப்போ வருவாய்த்துறை இருக்குது. வருவாய்த்துறை மேலே ஒருத்தர் பட்டா வந்து மேல்முறையீட்டு இது பண்ணியிருக்காரு, தவறான பட்டா, தவறான கோப்புகளை வச்சு நீங்கள் பட்டா மாத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அந்த இடத்துல பட்டா கிளர்க்கோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய அலுவலர், ஒரு அலுவலர் சொல்லியிருப்பாங்க, இந்த கேஸை நீ தான் பார்க்கணும், நீ தான் இதை பண்ணியிருக்க, நீ தான் இதை சரி பண்ணணும் அப்படின்னா அவர் லீவ் போட்டு போயிடுறாரு.
ம் ம்
15 நாள் 20 நாள் லீவ் போட்டு போயிடறாருன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே அது ஒரு கெட்ட பேர். அப்போது அந்த தாசில்தார் அங்கே இருக்கக்கூடிய டெப்டி தாசில்தார் மேலே அவங்க அந்த கேஸ்லேருந்து தீர்ப்பு வரும்போது இவங்கெல்லாம் பாதிக்கப்படுவாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான சூழ்நிலையை லீவ் எடுத்துட்டாரு, முக்கியமான ஒரு ஆவணத்தை வந்து தொலைச்சிட்டாரு, ஒரு ரகசியமாக வைக்க வேண்டிய ஆவணத்தை ஒரு ஒரு விஷயத்தை வந்து இவர் வெளிப்படுத்திட்டாரு, இதனால இவ்வளவு பாதிப்பு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அது வந்து கடும் குற்றத்தில் வரும்.
ம் கடும் குற்றம்.
அந்த குற்றத்தினால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
ம் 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 ம்
இவர் ஒரு பணி செய்யலை அப்படின்னா அதுக்கு நம்ம கொடுக்குறது 17A.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு பெரிய குற்றம் செய்யும் போது அது 17Bல வருது. அந்த 17Bல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரியை ஃபர்ஸ்ட் நியமிக்கிறாங்கல்ல, ஒரு மேல உள்ள அதிகாரி, ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரி.
ம் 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 ம்
அந்த அதிகாரி என்ன பண்ணாராங்கன்னா, இப்போ ஒரு குற்றம், ஒரு கிளர்க் இருக்காரு அப்படின்னா ஒரு பிடிஓவோ ஒரு டெப்டி பிடிஓவையோ என்ன பண்ணுவாங்கன்னா விசாரணை அதிகாரியாக நியமிப்பார்.
ம் ம் ம்
அதுதான் ப்ராசஸ். அந்த விசாரணை அதிகாரி 60 நாட்களுக்குள்ள அவங்கள விசாரணை நடத்தணும். அது விசாரணை நடத்துறதுக்கு உரிய மெமோ கொடுப்பாங்க.
ம்
இந்த மாதிரி என்னை வந்து விசாரணை அதிகாரியாக நியமிச்சிருக்காங்க, உங்க மேல கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட்டுக்கு, அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நான் விசாரணை நடத்த போறேன்.
ம்
அப்போ அந்த விசாரணை நடத்துறதுக்கு நீங்க உங்ககிட்ட சாட்சிகள் இருந்தாலோ இல்லை வந்து நீங்க குற்றம் பண்ணலன்னு சொல்லி உங்ககிட்ட ஆவணங்கள் இருந்தாலோ அதை வந்து எடுத்துக்கிட்டு என்னை வந்து இந்த இடத்துல சந்திங்க, ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸ் சொல்லி இந்த இடத்துல சந்திங்க, இந்த நாளில் சந்திங்க. அவரால் வர முடிஞ்சா வருவார், இல்லைன்னா வேற டேட்டு கேட்பார்,
இல்லை வேறு டேட்டு கேட்பார். இல்லைன்னா கூட தன்னோட விளக்கத்தை ஒரு பதிவஞ்சலில் வச்சு கூட அந்த அலுவலருக்கு அனுப்பி வைக்கலாம்.
அனுப்புவார். அந்த விசாரணை அது வந்து இவருக்கு விசாரணை அதிகாரி எதுக்குன்னா, இவருக்கு அந்த குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தான் எல்லாமே சாதகம்.
ம் ம் ம்
குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றம் இல்லைன்னு நிரூபிக்க நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறாங்க.
வாய்ப்புகள் இருக்குது. ம்
அதே மாதிரி அந்த விசாரணை அதிகாரியுடைய பணி என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தர் மேலே ஒரு 10 குற்றம் சொல்கிறேன், இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு 10 குற்றம் ஒரு ஆள் மேலே சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 10 குற்றத்தையும் அந்த விசாரணை அதிகாரி எழுதணும். இந்த 10 குற்றத்திற்கான அவருடைய அந்த குற்றம் சாட்டப்பட்டவருடைய விளக்கத்தையும் எழுதணும்.
ம் ம்
அதே மாதிரி இந்த விசாரணை அதிகாரியோட முடிவுரை என்ன, இவர் என்ன இதுக்கு வந்து அவர் நினைக்கிறாரு, அவர் வந்து எப்படின்னா இது வந்து பகுதி ஒரு குற்றம் மாதிரி இருக்கு, பாதி குற்றமா இருக்கு, பகுதி நிரூபிக்கப்பட்டது, அப்படிலாம் பதில் கொடுக்க முடியாது.
ம் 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 ஸ்ட்ராங்
குற்றம் நிரூபிக்கப்பட்டது, குற்றம் நிரூபிக்கப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டது, ஆமா இல்லை அந்த மாதிரி தான் கொடுக்கணும்.
ஆமா, இல்ல. இப்ப வந்து முடிச்சிடணும். ம்.
ஏன்னா சில பேர் காப்பாத்துறதுக்காக பாதி குற்றம் இது வரை இதனாலதான் இவர் செஞ்சாரு அப்படின்னு இவங்க வந்து சில விஷயம்லாம் நடக்குது, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
ம்.
குற்றம் நிரூபிக்கப்பட்டது, நிரூபிக்கப்படவில்லை. ஆனா இது வந்து விசாரணை அதிகாரின்னா மேல்முறையீட்டு அந்த வந்து ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரியோட வேலை பளுவை குறைக்கிறதுக்காக இவங்க நிரூபிச்சிருக்காங்க.
ஓகே,
இந்த விசாரணை அறிக்கை அவர் ஏத்துக்கிறலாம் ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரி, இல்லை இதை தூக்கி போட்டுட்டு திருப்பி இவர் விசாரணை நடத்தி ஒரு தீர்ப்பு கொடுக்கலாம், என்ன வேணாலும் அவர் கையில தான் இருக்கு.
அவர் கையில் இருக்கு. Okay okay.
இப்போ 17Bயின் கீழே வந்து ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறப்ப அவருக்கு வந்து ஒரு 9 தண்டனைகள், விதி 8இன் கீழே ஒரு 9 தண்டனைகளை சொல்றாங்க. என்னென்ன தண்டனைகள்னா, முதல் தண்டனை வந்து சும்மா கண்டனம் தெரிவிக்கலாம், நீங்க பண்ணது தப்பு, இனிமேல் பண்ணாதீங்கன்னு ஒரு கண்டனம் தெரிவிக்கலாம். இல்லைன்னா சேலரியை பிடித்தம் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு 6 மாசத்துக்கு உங்களுக்கு பாதி சேலரி தான் அப்படின்னு சொல்லலாம், பாதி சம்பளம் தான். இல்லைன்னா உங்களுடைய மூதுரிமைனா இப்போ வந்து ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிருக்காங்க,
சீனியாரிட்டி.
சரி.
சீனியாரிட்டியை குறைச்சிருவாங்க.
ம்.
ஸ்டேஜ் 4ல இருக்கா, ஸ்டேஜ் 5ல இருக்காருன்னா அவரை ஸ்டேஜ் 4க்கு 3க்கு கொண்டு வந்துருவாங்க.
மறுபடியும் கீழே 0 கொண்டு வந்துடுவாங்க. ம்
அந்த மாதிரி கொண்டு வந்துருவாங்க. அதே மாதிரி சம்பளம் வந்து அகவிலைப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கிரேடு 4th கிரேடில் வாங்குறாரு, 5th கிரேடில் வாங்குறாரு, அந்த சம்பளத்தை வந்து குறைச்சிருவாங்க.
ம் ம். ஆமாம் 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 ஆமாம். ஃபோர்த்து. ம் ம்
அப்படி இல்லைன்னா வாலண்டியராக நீங்கள் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிருங்க, உங்கள் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்கல, நீங்கள் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்கலாம்.
ம் ம் ம். தீர்ப்பு கொடுக்கலாம்.
இல்லைன்னா டிஸ்மிஸ் பண்ணலாம், டிஸ்மிஸ் இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணலாம், நீங்கள்
ம்.
ஆ ஆ.
வந்து வேலைக்கே தேவையில்லை அப்படின்னு சொல்லி சஸ்பெண்ட் பண்ணலாம். இது மாதிரி நடவடிக்கைகள்லாம் அவங்க வந்து அந்த 17B, அதாவது கடும் குற்றம், அந்த விளைவு பெருசாக இருக்குது, பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அந்த நடவடிக்கையெல்லாம் எடுக்கலாம்.
அந்த குற்றத்தை பொறுத்து உங்களுக்கு இந்த தண்டனைகள்.
இதுதான்.
ஓகே. இப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து கொடுத்துருக்கிற அந்த மனு மீது ஏதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி கிடச்சிருக்கா?
ம்.
இப்போ வந்து நான் வந்து
ஏன்னா பொதுமக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நீங்கள் சட்டம்லாம் ஓகே தான், நீங்கள் சொல்கிற விதிகள்லாம் I will understand, நாங்கள் வந்து புரிந்து கொள்கிறோம். இதை யாராவது எடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்களா? அந்த சக்ஸஸ் ஸ்டோரி வந்து
இப்ப தம்பி வந்துட்டு இப்ப பிடிஓ மேல வந்துட்டு ஒரு இத குடுத்துருக்காங்க. இப்ப இந்த சட்டம் அத சொல்லும்போது தான் இந்த சட்டத்த கொண்டு வாரீங்க. அப்ப இந்த சட்டத்தின் மூலமாக உங்களுடைய அந்த இதுக்கு என்ன சொல்யூஷன் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நான் என்னன்னா இப்போ வந்து சிஎம் செல் அதில் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ம்.
எங்கே யார்கிட்ட கொடுத்துருக்கேன்னா கலெக்டர்.
ம்.
ஏன்னா அந்த பிடிஓ, டெப்டி பிடிஓ இவங்களுக்கெல்லாம் உயர் அதிகாரி வந்து கலெக்டர் தான், அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் தான் வந்து ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரியாக செயல்படுவார்.
ம்.
அவர் நம்ம இப்போ இந்த சட்டத்தில் சொன்ன மாதிரி 17Bயில் நம்ம சொல்கிறோம்ல, விசாரணை அதிகாரியை ஒருத்தர் நியமிப்பார்னு, அவருக்கு வந்து இதை ஃபார்வர்ட் பண்ணுவார். அந்த மாதிரி தான் இப்போ வந்து பிடிஓ நியமிச்சிருக்காங்க. எனக்கு கம்ப்ளைண்ட் என்னன்னா, உங்களுடைய கம்ப்ளைண்ட்டு நாங்கள் பிடிஓக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, விசாரணை அதிகாரியை
விசாரணையை நாங்கள் பிடிஓவை
பிடிஓ
பிடிஓ விசாரித்து நான் வந்து சாட்சிகளோட அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
நியமிச்சிருக்கோம்.
இந்தந்த ஆவணங்கள்ல எனக்கு இந்தந்த தவறுகள்லாம் பண்ணியிருக்காங்க, சட்டத்தையும் மதிக்கலை, இவங்களுக்கு சட்டமே தெரியலை அப்படின்னு சொல்லி நான் குற்றம் சாட்டியிருக்கேன். இந்த ஆவணத்தையும் பார்ப்பாங்க. அதுக்கு வந்து இந்த பிடிஓ விளக்கம் கொடுப்பாங்களே, டெப்டி பிடிஓ, அதையும் பார்ப்பாங்க. அந்த அறிக்கையை வாங்கி இவங்க கலெக்டருக்கு அனுப்புவாங்க.
ம்.
Okay okay.
அதன் அடிப்படையில் கலெக்டர் வந்து தண்டனை கொடுப்பார். அந்த தண்டனை கண்டிப்பாக கொடுப்பாருன்னு நம்புறேன். அப்படி தண்டனை கொடுத்துட்டாரு, அது அதிகபட்சம் தண்டனையாக இருந்துச்சுன்னா அந்த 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 குற்றம் சாட்டப்பட்டவர் மேல்முறையீடு பண்ணுவார்.
ம் ம்
இல்லை அந்த தண்டனை வந்து சரியா இல்லை அப்படின்னு நான் நினைச்சேன்னா நான் மேல்முறையீடு பண்ணுவேன்.
ம் ம்
ஏன்னா நான் எப்படி மேல்முறையீடு பண்ணுவேன்னா, விசாரணை செய்த அதிகாரி அவர் தவறு பண்ணியிருந்தாருன்னா அவர் மேல குற்றம்.
ம் அவர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுங்க,
இல்ல கலெக்டர் வந்து இந்த தண்டனை இந்த ஒழுங்கா விசாரிக்கல, ஒழுங்கான தீர்ப்பு கொடுக்கல அப்படின்னா கலெக்டர் மேல அவரோட பணியை அவர் செய்யல, ஒழுங்கு நடவடிக்கை அதிகாரியா இந்த கலெக்டர் வந்து இந்த பணியை ஒழுங்கா செய்யலைன்னு சொல்லி நான் அவர் மேல வந்து
ஒழுங்காக விசாரிக்கல, ம் ம் ம்
மேல்முறையீடு கொடுக்கலாம்.
கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். இதுதான் ப்ராசஸ், இப்படிதான் பண்ணணும்.
ஓகே, இது அருமையான ஒரு ஸ்டெப்பு தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் வந்து 3 மாத காலத்துக்குள்ளே இந்த ப்ராசஸ் முடிக்கணுங்கிறது நான் அந்த விதிகளையும் படிச்சிருக்கேன்.
ஆமா. ம்.
அப்படி 3 மாதத்தை தாண்டிட்டாங்க அப்படின்னா நம்ம இன்னொரு விஷயத்தையும் நம்ம செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, அவங்களுக்கு ஒரு சட்ட அறிவிப்பு நம்ம கொடுக்கலாம்.
ம்.
ஆக்சுவலி வந்து இந்த ஒழுங்குமுறையெல்லாம் நீங்கள் மீறி இருக்கீங்க, கீழ்மட்ட அலுவலர்லேருந்து நாங்கள் புகார் கொடுத்த அந்த 3 அலுவலர்களுமே நீங்கள் வந்து சரியாக அவங்களுடைய கடமையை செய்யலை. ஆகவே எங்களுக்கான தேவைகளை, எங்களுக்கான சொல்யூஷனை வந்து நாங்கள் நீதிமன்றம் போய் நாங்கள் பெற்றுக்கலாம் இருக்கோங்கிற ஒரு கடைசி ஒரு இன்டிமேஷன் வந்து நம்ம தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா, கொடுக்கலாம்.
உண்மையிலே ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு தான். இதில் வந்து நம்ம பேசியிருக்கிறது என்னென்னா, இந்த தமிழ்நாடு அரசு குடிமைப்பணி விதி 176 வந்ததை பற்றி தான் நம்ம வந்து பேசியிருக்கோம். இது 1950 காலகட்டங்களில் இதை கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் திருத்தம் பண்ணாங்க. நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக பேசலை, அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பேசணும். அது என்னென்னா, ஒரு அரசு அலுவலர்கள் வந்து ஒரு ரூல் வச்சுருக்காங்க. அதாவது அரசு பணியாளர் நன்னடத்தை விதிகள்னு சொல்லி ஒன்று இருக்குது. 1973 அது போடப்பட்டது. அதில் ஒரு அரசு அலுவலர் எப்படியெல்லாம் இருக்கணும், மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடியவர் எப்படிலாம் நடக்கணுங்கிற விதி இருக்குது. அதை நம்ம இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக பேசுகிறோம். இந்த பிடிஎஃப், அதாவது நீங்கள் இந்த பேசுனீங்களா குடிமை பணி விதிகள், அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் பரோஸ் கொடுத்துருவார்.
ஆமா, ஆமா, ஆமா. இணைக்கலாம். ம்.
அது அவருடைய சேனல்லையும் சரி, இந்த வீடியோ எங்கள் 3 சேனலில் வந்தால் கூட அது கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த கண்டிப்பாக அந்த லிங்க் இருக்கும். இது இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். என்னென்னா, இப்போ பரோஸை வந்து நம்ம பேட்டி எடுத்தோம், அவர் என்ன சக்ஸஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. இந்த 17B இல்லையா, இதை யாராவது உங்கள் டீமில் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன் வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குல்ல. நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க, அது யார் பண்ணீங்க அப்படின்னா, நம்ம டீமில் ஆர்டிஐ காசிமாயன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சென்னையில் இருக்கக்கூடியவர். அவரை ஒரு மருத்துவர் என்ன செய்கிறாருன்னா, ஒரு யாருன்னே தெரியாத மாதிரி ஃபோன் பண்ணி அவரை வந்து கெட்ட வார்த்தையில் மிரட்டுறாரு, பேசுகிறாரு. பேசும்போது யாருன்னு கேட்கும்போது தைரியமாகவே அவர் பேசுகிறார், நான் தான்டா, உன்னால் என்னடா செய்ய முடியும் அப்படின்னு பேசுகிறாரு. இவர் சிரிச்சுக்கிட்டே அப்படிங்களா சார், ஓகே அப்படின்னு விட்டுறாரு. அதுக்கப்புறம் அவர் எடுத்த ஆக்ஷன் இருக்கு பாருங்கள், காசி எடுத்த ஆக்ஷன். கடைசியில் அந்த டாக்டரு, மகாபிரபு என்னை விட்டுருங்க, தெரியாமல் உங்கள்கிட்ட பேசிட்டேன். அந்த 2 ஆடியோவுமே நான் பர்சனலாக கேட்டேன்.
ம்.
அவர் மிரட்டின ஆடியோவும் கேட்டேன், அவர் காசிமாயன் காலில் விழுந்து கதறின ஆடியோவையும் நான் கேட்டேன்.
ம்.
இந்த லெவலுக்கு ஒரு இந்திய சாதாரண ஒரு குடிமகன் சட்டம் தெரிஞ்சால் எடுத்துகிட்டு போக முடியும். கடைசியில் அவருக்கு 17B போட வச்சார் நம்ம காசி.
ஓ! Super, super.
போட வச்சு பணி நீக்கம் பண்ணாங்க, பண்ண வச்சார்.
பண்ண வச்சிருக்காரு. ம்.
இதை யாராவது சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம் இல்லை.
பண்ணியிருக்காங்க.
அந்த ஒரு அனுபவத்தை உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுறோம்ல. அதனால கான்ஃபிடெண்ட்டாக இந்த ரூலை தெரிஞ்சுட்டு நம்ம பரவ சொன்ன மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த நகர்வுக்கு போனீங்கன்னா நிச்சயம் உங்கள் ஏரியாவில் ஒரு முத்திரையை உங்களால் பதிச்சிட முடியும் இல்லையா?
ஆனா முறையான ஆதாரங்கள், ஆவணங்களை திரட்டணும்.
நேர்மையாக இருக்கணும். இப்போ பரோசு சொன்னார், நான் ஆர்டிஐ போட்டேன், எனக்கு வந்து கவர்மெண்ட் லீவ் அன்னைக்கு எனக்கு வந்து ஆய்வுக்கு வான்ட்டாங்க, அதுவே எவ்வளோ பெரிய இல்லீகலு. அப்போ ஒரு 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 நிதானம் இல்லை.
அப்புறம் செய்யாத ஒன்று செஞ்சோம்னு வேற சொல்லியிருக்காங்க.
செஞ்சுருக்காங்க.
அதற்கான ஆதாரங்கள் இருக்கு.
அதுதான் நேர்மை.
ம்.
நீங்கள் அரசு அலுவலர் மேலே காழ்ப்புணர்ச்சி எடுத்துக்கிட்டு பழி வாங்கும் படத்துக்காக இதை பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது எங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதுதான் இப்போ சொல்கிறோம்,
இல்ல அப்படியும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் 17A. ஏன்னா அதிகாரி மேல வந்துட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சியில எதையாவது தவறான ஒரு இதை பண்ணி பழி
பண்ணிடக்கூடாது.
அதே மாதிரி நம்ம இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் வந்து 311 என்ன, 311ல ஏ என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருத்தவங்களை நினைச்ச உடனே மேலதிகாரியை வந்து பணி நீக்கம் பண்ணிட முடியாது, வேலையை விட்டு போ.
வாங்கிடக்கூடாதுல்ல. ம்.
இப்போ தனியார் துறைக்கும் நமக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, தனியாரில் வேலை பார்க்குறவங்க வந்து மேனேஜர் நினைச்சா வேலையை விட்டு தூக்கிடலாம்.
ம்.
அவங்க
வானா வரலாம், போனா போகலாம்.
ஆமா.
சீனியர் அது அக்ரிமெண்ட்லேயே சைன் வாங்கிடுவாங்க, நாங்கள் எப்போ வேணாலும் தூக்குவோம், நீங்கள் தான் நினைச்சா வேலையை விட்டு போக முடியாது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சொல்லணும், இல்லை 3 மாதத்துக்கு முன்னாடி பேப்பர் போடணும். அதாவது தனியார் துறையில். அரசு துறையில் எப்படி அப்படின்னா, உங்கள் மேலதிகாரி உங்களை தூக்க முடியாது. அந்த 311A அப்படிதான் சொல்லுது. அதே மாதிரி அரசியலமைப்பு சட்டம் 311B என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அரசு அதிகாரி மீது உரிய விசாரணை நடத்தி ஆதாரங்களின் அடிப்படையில், விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் தான் ஒருத்தவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் அதை தான் இந்த அரசு அதிகாரிகள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
மக்கள் இந்த வீடியோவில் இல்லை இப்போ மக்களோட மைண்ட் வாஷ் என்ன பண்ணா, எத்தனை எவிடன்ஸ் அவங்களுக்கு வேணும்,
அது சில அதிகாரிகள், தவறான அதிகாரிகள் தவறாக பயன்படுத்தி
ஆமா இருக்கும்.
எத்தனை எவிடன்ஸ்ப்பா உங்களுக்கு வேணும், எங்களை அலக்களிக்கப்பட்ட எத்தனை எவிடன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் கேட்பாங்க. லூக்கள் இல்லாமல் அரசு அலுவலர்கள் வந்து இருக்க மாட்டாங்க. பெரும்பாலான இன்னைக்கு வந்து 75க்கு மேலே குற்றம் சாட்டலாம்,
ஆமா கண்டிப்பா
அதாவதுங்க, இந்த சட்டத்தை வந்துட்டு எல்லாருமே கையில் எடுத்துட்டா அப்ப அவங்க வந்து சரியான நேரத்தில்
திருந்திடும். சரி சரி, சூப்பர்,
மாறிதான் ஆகணும். ஆமா
செய்யணுங்கிறது இருக்காங்க.
அருமை. அதுக்கு தான் இந்த மாதிரி வீடியோக்களை உங்களோட நிறுத்திக்கிறாதீங்க. உங்கள் ஊர் இளைஞர்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குழுவோ இல்லை ஒரு பொதுத்தளம் ஃபேஸ்புக்கோ இல்லை நீங்கள் வந்து அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொது வலைதளங்களோ அங்கே ஷேர் பண்ணி விடுங்க. உண்மையிலே ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை பண்ணுங்கள். நிச்சயம் நம்ம நாடு சீக்கிரம் விழிப்புணர்வு அடையும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடண்ட்டாக இப்படிப்பட்ட இளைஞர்களும் எங்கள் கூட சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அதனால் வாழ்த்துக்கள் பரோஸ்கான், உங்களுடைய பேட்டி ரொம்ப அருமையாக இருந்தது, மகிழ்ச்சி.
சிறப்பு, சிறப்பு.
மீண்டும் நல்ல தகவலோடு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.
வணக்கம்.
மகிழ்ச்சி.